ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாவது சங்கீதம் வசனம் முப்பத்தி ஏழு. அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நானூற்றி முப்பது ஆண்டுகள் ஆண்டவரே இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைத்தனத்துல இருந்த பொழுது, தங்களுடைய பிரயாசத்துக்குரிய பலனை பெறாமல் இருந்த பொழுது ஆண்டவரே, தங்களுடைய உழைப்புக்கேற்ற கூலியை பெறாமல் இருந்த பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விடுதலை பண்ணும் பொழுது, அந்த பொல்லாத மனிதர்களுடைய கரங்களிலே அடிமைத்தனத்தின் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பண்ணும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு குறைவில்லாதபடிக்கு யார் ஒடுக்கினார்களோ அவர்கள் மூலமாகவே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை புறப்பட பண்ணினீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் நீண்ட நாட்களாய் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. தங்களுடைய ஆண்டவரே வேலைக்கேற்ற கூலியை கிடைக்காதபடிக்கு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். எத்தனையோ வியாபாரம் பார்த்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனற்ற சூழ்நிலை இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்குகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, அந்த குறைவுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நிறைவாக்குகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த இல்லாமையில இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நிறைவான ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கர்த்தர் கொண்டு செல்லுகிறீங்க, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நீண்ட நாளாய் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தாங்கள் எந்த ஆண்டவரே ஆண்டவரே பிரயாசங்கள் பட்டாலும் அதற்கேற்ற பலனை பெறாதபடிக்கு ஆண்டவரே, வேலை பார்த்தும் அதற்கேற்ற கூலியை பெறாதபடிக்கு ஆண்டவரே, உண்மையாக இருந்தும் ஆண்டவரே அதற்கேற்ற பதவி உயர்வை பெறாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகள் யார் யார் தீங்கை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே வெள்ளியோடும் பொன்னோடும் உம்முடைய பிள்ளைகளை புறப்பட பண்ணுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரயாசத்துக்குரிய பலனை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். தடைப்பட்டு இருந்த பணங்கள் ஆண்டவரே, அரசாங்கத்தினால் தடைப்பட்டு இருந்த பணங்கள் ஆண்டவரே, பொல்லாத மனிதர்களுடைய சிக்கப்பட்ட பணங்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு அது வெளியே வந்து உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களிலே கர்த்தர் கிடைக்க பண்ணுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷத்தோடு இந்த விடுதலையை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி சந்தோஷத்தோடு விடுதலையை அனுபவித்தார்களோ அதே போல கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு குறைவில்லாதபடிக்கு காத்து கொள்ளுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.